வணக்கம், என் பேர் சௌந்தரவள்ளி. நான் ஆவடியிலேருந்து வரேன். ஐயா தான் என்னோடய உயிர் மூ மூச்சு. ஐயா இல்லைன்னா எங்கள் குடும்பம் இல்லை. ஐயாவால் தான் இன்றைக்கி நான் உயிரோடு வாழ்ந்துட்டுருக்கேன். இன்றைக்கி இந்த ஆனந்த வாழ்வு வகுப்பு எல்லாருமே அந்த இன்பத்தை, பேரின்பத்தை பெறணும்னு நான் எல்லாரையும் அழைக்கிறேன். வந்து அந்த பேரின்பத்தை அனுபவிச்சுக்கோங்க. வாழ்க்கைன்னா என்ன, கடவுள் ஏன் நம்ம துன்பப்படுறோம், எதுக்காக வந்திருக்கோன்றதை வந்து இன்றைக்கி பூரணமாக முழுவதும் என்னோடய மனதில் இருந்த குப்பையெல்லாம் அகற்றி சந்தோஷமாக கொண்டாட்டமாக எப்படி வாழ்கிறதுன்றதை பற்றி ஐயா இன்னைக்கு காலையிலேருந்து மாலை வரைக்கும் ரொம்ப அற்புதமாக வந்து கிளாஸ் எடுத்திருந்தாங்க. எல்லாரும் வந்து பயன்பெறணும். ஆனந்த வாழ்வு அப்படின்னு அதை வந்து தலைப்பு வச்சுருக்காங்கன்னா அது இங்கே வந்து அந்த வகுப்பை அட்டன் பண்ணதுக்கப்புறமா தான் அதை பற்றி உங்களுக்கு தெரியும். தயவு செஞ்சு எல்லாரும் வந்து அந்த பேரின்பத்தை அனுபவிக்கணும்னு தாழ்மையுடன் நான் வந்து கூப்பிடுறேன் எல்லாரையும். ஐயாவும் வந்து தரிசனம் ப பண்ணுங்க. அதை வந்து இப்போ நீங்கள் அனுபவிச்சதுக்கப்புறமா தான் அதோட பேரின்பத்தை வந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நான் அனுபவிச்சதுனால எல்லாரையும் அழைக்கிறேன். நன்றி.